ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க என்ன சார் நம்ம மோடிஜிக்கு மகிமா இருக்கான்னு கேக்குறாளா பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட புண்ணிய ஆத்மா நம்ம மோடிஜி மகிமைக்கு ஏதாவது எடுத்துக்காட்டா ஐயோ உடனே கேக்குறீங்களே மறந்துட்டேனே ஆ இப்போ ரீசெண்டா டாஸ்மாக் முறைகேடுன்னு ஒரு நியூஸ் வந்ததானோ ஆமா அது அதிமுக ஆட்சியில நடந்தது ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வருது அப்படிங்கறதுனால அதை திமுக மேலே பழிய போடுறதுக்கான வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு ஆ அதுக்காக நம்ம நம்ம மோடிஜியோட அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா அதை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சு அந்த டாஸ்மாக் முறைகேட விசாரிக்கிறோம் அப்படிங்கிற நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டுவிட்டா நம்ம அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேலே ஏன்னா கொஞ்சம் அடவடியாக நடந்துட்டாலாம் நீதிபதிகளும் நம்ம அதிகாரிகளை பார்த்து கேள்வியான கேள்வி கேட்டு கிழி கிழி கிழிச்சுட்டா அடுத்த இயரிங் வரைச்சி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துன்னு வரணும் அப்படின்ட்டா ம் இங்கேதான் நம்ம மோடிஜியோட மகிமை வேலை சொல்லிடணும் அடுத்த விசாரணை வரைச்ச அந்த ரெண்டு நீதிபதிகள் கேள்வி கேட்டா பாருங்க நீதிபதிகள் இந்த விசாரணையில விசாரணையிலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டா மோடி மகிமைக்கு இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்க அவனை சொல்லு நிறுத்துக்கலான்டா அவனை நிறுத்துறான் அந்த மூசுக்கு மட்டும் வந்துட்டு இருக்கான் வர்றா வர்றேன் நிறுத்துறா அவனை வைத்தேக்குறப்ப நிறுத்துறா வரீங்கலாம்